அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு புதிய பிறையினுடைய ஒரு இரவில் நம்ம இருக்கோம். இந்த நேரத்தில் மிகச்சிறந்த ஒரு அமல்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், பிறை வளர்வது போல நம்முடைய வாழ்க்கையில் எல்லா ஞாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் அல்லாஹ் தஆலா வளர்த்தி கொண்டே போவான். எப்போவுமே பிறை பிறக்கும்போது நம்ம நிறைய நல்ல அமல்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த மாதம் முழுக்க நம்ம நல்ல ஒரு ஈமான்தாரியாகவும் வளர முடியும். இப்போ இந்த மாதிரியான அமல்களை நம்ம இந்த பிறையினுடைய ஆரம்பத்தில் செய்யறதுக்கு நமக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஒரு ஆரோக்கியம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். இப்போது செல்வ செழிப்பில் நமக்கு ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் செல்வ செழிப்பில் உயர்ந்த நிலையை அல்லாஹ் தஆலா தருவான். இன்னும் அன்பு பாசத்தில் நம்ம வந்து குறைவாக இருக்கோம், அதிகமாக கிடைக்கணும், அல்லது நாம் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பு நமக்கு அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கணும். இது போல் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம வளர்ச்சியை தான் நம்ம அதிகமாக எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரியான அத்தனை வளர்ச்சியையும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்படி ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு புதிய பிறையையும் நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு சின்ன சின்ன அமல்களையும் நீங்கள் விட்டுறாதீங்க. அல்லாஹ் தஆலா அதில் கூட நமக்கு தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடும். எனவே ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப இனிமையாக ஒவ்வொரு அமல்களையும் நீங்கள் செய்யுங்க. அதுவும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அமல் நம்ம செய்தாலும் அல்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப சிரமத்தில் நம்ம இருப்போம். ஏன்னா பொழுதுக்கும் ஏதாவது ஒரு வேலையில் நம்ம பார்க்கக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கோம். அது யாராக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைகளுக்கு கூட நிறைய வேலைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த உடல் வலியோட எப்படா போய் படுப்போம், எப்படா நம்ம தூங்குவோம் அப்படிங்கிற அந்த களைப்போடு நம்ம இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் நம்ம அல்லாஹ்வை நம்ம நினைவு கூர்றது அப்படிங்கிறது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய முஸ்தஹபான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு இரவையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூர்ற விதமாக சின்ன ஒரு திக்ரு, ஒற்றை வார்த்தையை கொண்ட திக்ரையாவது நீங்கள் கற்று வச்சுக்கிட்டு தினசரி அதை ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் இந்த பிறை வளர்வது போல, இந்த இரவு தொடங்குவது போல அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் நிறைய நலவுகளை தொடங்கி வைப்பான். இன்னும் உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல முன்னேற்றத்தையும் தருவான். அப்படி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன திக்ரு அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திக்ரு, அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய திக்ரு. நபி அவர்கள் சத்தியமிட்டு சொல்கிறாங்க. எப்படின்னா, இதை கொண்டு கேட்டா அல்லாஹ் மறுக்க மாட்டான். அல்லாஹ்வும் சொல்கிறான், இந்த வார்த்தையை யார் கேட்டாலும் அவங்களுடைய துவாவை நான் கபூலாக்குவேன்னு சொல்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வாக்குறுதிகள் வேணும்? ரெண்டு பேரும் சொன்ன அந்த அற்புதமான திக்ரு என்ன அப்படின்னா, யா ஹையூ யா கையூமு பி ஹக்கி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து ஓதிய அழகான திக்ர் அதுதான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்கரை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். இதை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது அல்லாஹ்வும் ரசூல்லாவும் சத்தியமிட்டு சொன்னது. இந்த வார்த்தையை கொண்டு துஆ கேளுங்க, கட்டாயம் அது நிறைவேற்றப்படும் அப்படின்னு. மேலும் இந்த திக்கரை இன்னும் வலுவூட்டக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு அம்சமாக யா ஹையூ யா கையூமு பி ஹக்கி அப்படிங்கிற இந்த வார்த்தையும் நம்ம சேர்த்து ஓதணும் அப்படின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரே இரவில் கூட அல்லாஹ் தஆலா உங்களுடைய தலை விதியை கூட மாற்றி எழுதுவான். அந்த அளவு ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறிடும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், நிறைய முறை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிறதும் இஸ்முல் ஆலம் அப்படின்னு. இந்த வார்த்தையை சொல்லி கேட்டாலும் அல்லாஹ் துஆவை கபூலாக்குவான் அப்படின்னு. எனவே இந்த ரெண்டு துஆ கபூல் அம்சமும் இதில் இருக்குது. அதனால் கட்டாயம் இந்த திக்கரை இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எழுபத்தி ரெண்டு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு எது வேண்டுமோ கேளுங்க, அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் கொடுப்பான். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்னும் அதிக அளவு எனக்காக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.